கொரிந்தியர் பதினான்காவது அதிகாரம், சாரி அப்போஸ்தலர்
Welcome to Gethsemane Gethsemane Revival Ministries. தேவ செய்தி அளிப்பவர் பிரதர் பீட்டர்.
அப்போஸ்தலர் ஒன்னு எட்டு, சாரி அப்போஸ்தலர் ஒன்னு எட்டு எடுத்தவங்க யாராவது வாசிக்கிறீங்களா?
ஸ்தோத்திரம். அப்போஸ்தலர் ஒன்று எட்டு.
பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பெலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்றார்.
ஹல்லேலூயா. பரிசுத்த ஆவி உங்களிடத்துல வரும்போது நீங்கள் பலனடைந்து எருசலேம்ல, யூதேயா முழுவதிலும், சமாரியாவிலும், பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாக இருப்பீர்கள்.
எருசலேமிலும் யூதேயாவிலும் சமாரியாவிலும் சாட்சிகளாயிருப்பீர்கள். ஆமென்.
போன வாரம் பரிசுத்த ஆவியானவர் குறித்து தியானிக்க ஆண்டவர் கிருபை செஞ்சாங்க. இந்த வாரத்துல கூட ஆஹ் இந்த வசனத்தின்படி பரிசுத்த ஆவி அப்போஸ்தலர் ஒன்னாவது அதிகாரத்தில் ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறாங்க. பரிசுத்த ஆவியானவர் குறித்து வாக்கு கொடுக்கிறாங்க. ரெண்டாவது அதிகாரத்துல பரிசுத்த ஆவியானவர் இறங்குகிறார், நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். மூணாவது அதிகாரத்துல அற்புத அடையாளங்கள் நடத்தப்படுகிறது. ஓ முதல் அதிகாரத்துல வாக்கு பண்றாரு, ரெண்டாவது அதிகாரத்துல பரிசுத்த ஆவியானவர் இறங்குறாரு. பரிசுத்த ஆவியானவர் இறங்குன உடனே அங்க என்ன நடக்குதுன்னு பார்க்கும்பொழுது நம்ம எல்லாருமே இந்த இந்த ஜெப காரியத்துக்காக நம்ம ஜெபம் பண்ணிருப்போம். பேதுரு பிரசங்கம் பண்ற இந்த சம்பவம் எல்லாத்துக்குமே தெரியும். நான் அதனால கொஞ்சம் அப்படியே சொல்லிட்டு போக விரும்புறேன். அப்போஸ்தலர் இரண்டாவது அதிகாரத்துல பரிசுத்த ஆவி என இறங்கின உடனே ரெண்டு பதினாலு வேதம் சொல்லுகிறது, அப்பொழுது பேதுரு பதினோரு பேரோட கூட நின்று அவர்களை நோக்கி உரத்த சத்தமா, யூதர்களை, எருசலேமில் வாசம் பண்ணுகிற ஜனங்களே, நீங்கள் எல்லாரும் அறிந்து கொள்வீர்களாக, என் வார்த்தைகளுக்கு செவி கொடுங்கள் என்று சொல்லி அந்த இடத்துல ஸ்டார்ட் பண்றாரு அவருடைய பிரீச்ச. பிரீச் ஸ்டார்ட் பண்ண உடனே முப்பத்தி ஏழாவது வசனம் சொல்லுகிறது, இதை அவர்கள் கேட்ட பொழுது இருதயத்திலே குத்தப்பட்டவர்களாகி பேதுருவையும் மற்ற அப்போஸ்தலரையும் பார்த்து, சகோதரரே, நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று. எல்லாருமே நம்ம இந்த காரியம் நல்லாவே தெரியும். நம்ம என்ன சொல்லி ஜெபம் பண்ணோம்னா, ஆண்டவரே, பேதுரு வந்து பிரசங்கத்துல ஒரே பிரசங்கத்துல ஒரே நாள்ல ஒரே டைமிங்ல மூவாயிரம் பேர் ரட்சிக்கப்பட்டது போல நான் அநேக இடத்துல கூட நாங்கள் கூட ஊழியர் கூட்டத்துல கூட ஆண்டவர் எங்களுடைய பிரசங்கத்தை கேட்டு அநேகர் ரட்சிக்கப்படும் சொல்லி நாங்கள் ஜெபித்தது உண்டு. ஆனா அதோடைய சீக்ரெட் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது நாலாவது வசனத்துல அதே அப்போஸ்தலர் ரெண்டு நாள்ல அவர் அவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவியினால நிரப்பப்பட்டு ஆவியானவர் தங்களுக்கு தந்தருளின வரத்தின்படியே வெவ்வேறு பாஷைகளில் பேச தொடங்கினார்கள். இன்னைக்கு மெயினா எதை குறித்து ஆண்டவர் பேசும்படியாய் உணர்த்தினா அந்நிய பாஷை. நம்ம எல்லாருமே ஆஹ் பீட்டர், அதாவது பேதுரு, பேதுரு வந்து பிரசங்கத்துல மூவாயிரம் பேர் ரட்சிக்கப்பட்டாங்க நம்ம சொல்றோம். ஆனா அதற்கு முன்பாக என்ன நடந்ததுன்னு கொஞ்சம் மெடிடேட் பண்ணி, அதாவது தியானிச்சோம்னா, பரிசுத்த ஆவி இறங்குன உடனே அவங்க ஒரு பாஷை பேசுறாங்க. அன்றைக்கு யூத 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 யூதர்கள் முறைமை அன்று அந்த நாட்கள்ல அந்த மேல் வீட்டறையில பரிசுத்த ஆவியானவர் இறங்கினது எப்பன்னா, அந்த இறங்கின நேரத்துல இருந்து சுமார் கிட்டத்தட்ட அவங்க ஒரு ஆறு மணி நேரமா, கிட்டத்தட்ட நாலு டு ஆறு, ஆஹ் வேத வல்லுநர்கள் சொல்றாங்க, நாலு டு ஆறு மணி நேரம் மேல் வீட்டறையில நூத்தி இருபது பேரும் சேர்ந்து டங்ஸ்ல எல்லாரும் ஃபயரா பேசிக்கிட்டு இருந்த போது அப்பதான் பேதுரு எந்திக்கிறாரு, எந்திரிச்சு பிரீச் பண்றாரு. அதுக்கு முன்பாக கோழையா பயந்துட்டு ஒளிஞ்சிருந்த அதே பேதுரு எழுந்து நின்று தைரியமா அங்க இருக்கிற அந்த நாட்கள், அந்த பண்டிகை நாட்கள்ல பல நாட்டுகளில் இருந்து வந்த எல்லா யூதர்கள் எல்லாருக்கும் முன்பாக தைரியமா நின்று பிரீச் பண்றாரு. ஒரே பிரசங்கத்துல மூவாயிரம் பேர் ரட்சிக்கப்படுறாங்க. இன்னைக்கு என்ன மெயினான ஒரு காரியம்னா, அவர் பிரீச் பண்ணாரு, ரட்சிக்கப்பட்டாங்க, எல்லாம் சரிதான். ஆனா அதுக்கு முன்னாக என்ன என்ன பண்ணாங்கன்னா, ஃபில்டு வித் ஹோலி ஸ்பிரிட், பரிசுத்த ஆவியினால நிரம்புறாரு. நிரம்பி ஒரு பாஷையை பேசுறாரு. என்னன்னா, அவர்களுக்கு தந்தருளின வரத்தின்படி வெவ்வேறு பாஷைகளில் பேச தொடங்க, அவ்வளவுதாங்க, பேச தொடங்குறாங்க. கிட்டத்தட்ட நாலு டு ஆறு மணி நேரம் பேசிட்டு போய் அங்க நின்னு பிரீச் பண்றாரு. ஜனங்களெல்லாம் ரட்சிக்கப்படுறாங்க. இதுதான் சீக்கிரட்டு. இன்னைக்கு இந்த டீம்ல இணைஞ்சிருக்கிற எத்தனை பேரு டங்ஸ்ல நீங்க பேசுறீங்க, எத்தனை பேர் டங்ஸ பெற்று கொண்டு இருக்கிறீங்க அப்படின்னு எனக்கு சத்தியமா தெரியாது. ஆஹ் அந்த நாட்கள்ல நானும் அருமையான உங்க டீம்ல இருக்கிற ஆவிக்குரிய என்னுடைய நண்பராகிய சாமுவேல் ராஜ் அண்ணா அவங்களும் நாங்க முன்பாக இருந்து நாங்க கேதர் ஆகி அடிக்கடி டங்ஸ்ல நாங்க போன்லயே கனெக்ட் ஆவோம். இப்பதான் கொஞ்சம் நாங்க போன்ல கனெக்ட் ஆகுறது இல்ல, ஆனா தனியா நாங்க டங்ஸ்ல பேசிட்டு இருக்கோம். பெரிய சீக்கிரட்டே என்னன்னா டங்ஸ் தான். நீங்க எடுத்துக்காட்டாக நம்ம அநேகரை நான் காண்பிக்க முடியும், வேதத்திலையும் காண்பிக்க முடியும், இந்த நடைமுறை வாழ்க்கையிலையும் டிஜிஎஸ் தினகர ஐயாவா இருக்கட்டும், அதுக்கப்புறம் பாலியங்கிச்சோவா இருக்கட்டும், அதுக்கப்புறம் இந்த எசேக்கியேல் பிரான்சிஸா இருக்கட்டும், அநேக தேவனால வல்லமையாக பயன்படுத்தப்படுகிற ஊழியர்கள் எல்லாமே அவர்கள் அதிகமாக என்ன பாஷை பேசுறாங்கன்னா அந்நிய பாஷை பேசுறாங்க. ஏன் அந்த பாஷை கண்டிப்பா பேசணுமா அப்படின்னு அநேகருக்கு கேள்வி இருக்கலாம். அதற்காகவே நான் உங்களுக்கு ஒரு வசனத்தை காண்பிக்க காண்பித்து கொடுக்க விரும்புறேன். ஒண்ணு கொரிந்தியர் பதினாலாவது அதிகாரத்துல எல்லாருக்கும் தெரிஞ்ச ரெண்டாவது வசனம் எடுத்தவங்க யாராவது வாசிக்கிறீங்களா?
ஏனெனில் அந்நிய பாஷையில் பேசுகிறவன் ஆவியினாலே ரகசியங்களை பேசினாலும் அவன் பேசுகிறதை ஒருவனும் அறியாதிருக்கிறபடியினாலே அவன் மனுஷரிடத்தில் பேசாமல் தேவனிடத்தில் பேசுகிறான். ஆமென்.
ஆமே ஆமே. அந்நிய பாஷையில பேசுகிறவன் ஆவியில தேவனோட கனெக்ட் ஆகுறாங்க. அது சாதாரணமான மூமெண்டே கிடையாது. அந்த அந்நிய பாஷை தூதர்களுக்கும் தேவனுக்கும் தெரிஞ்ச அப்படிப்பட்ட ஒரு பாஷை. அந்த பாஷை அநேக அந்த பாஷை பேசுறது நமக்கு புரியாம இருக்கலாம். ஆனா அந்நிய பாஷையில நிறைய டைப்ஸ் இருக்கு, நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஆஹ் ஆண்டவருக்கு சித்தமான ஒவ்வொரு காரியத்தையும் பார்ப்போம் நம்ம அடுத்தடுத்து. இந்த அந்நிய பாஷையில பேசுகிறவன் ஆவியில தேவனோட கனெக்ட் ஆகுறான். ஆஹ் அவன் பிசாசு பக்கத்துல பேசும்பொழுது நான் இப்ப டெய்லி நான் நான் ஆண்டவர் கிருபையா ஒரு சில தீர்மானங்கள் எடுத்து டெய்லி ஒன் ஹவர் டங்ஸ் பேசுறேன். ஒன் ஹவர் டங்ஸ் பேசும்போது ஆண்டவர் பயங்கர காரியங்கள் என்னுடைய வாழ்க்கையில நான் கேட்ட நிறைய சாட்சி சொல்லுவேன். அந்த அளவுக்கு ஆண்டவர் நிறைய காரியங்களை அந்த அந்நிய பாஷையில நிறைய ஒரு ஆசீர்வாதங்களை வச்சிருக்கிறாரு. அந்நிய பாஷையில பேசுகிறவன் ஆவியினால ரகசியங்களை பேசினாலும் அவன் பேசுகிறத ஒருவனும் அறியாது இருக்கிறபடினால அவன் மனுஷரிடத்துல பேசாம தேவனிடத்துல ரகசியத்தை பேசுகிறான். அவ்வளவுதான். அந்த பாஷை பிசாசுக்கும் தெரியாது, யாருக்கும் தெரியாது. ஆமா, ரகசியத்தை தேவனோட ரகசியத்தை பேசுவதற்காக தேவன் இந்த உலகத்துல கொடுத்த பாஷை தான் அந்நிய பாஷை. இன்னைக்கு இந்த அந்நிய பாஷையை குறித்து தேவ உங்க அந்த உங்க மத்தியில பேசணும் அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி ஆண்டவர் ரொம்ப நாட்கள் உணர்த்திக்கிட்டு இருந்தார். பரிசுத்த ஆவியானவர் குறித்தும் அந்நிய பாஷையை குறித்தும் அந்த நாட்கள்ல ஆண்டவர் அதை வாய்க்க பண்ணியிருக்கிறாரு. இந்த நாட்கள்ல இந்த டீம்ல இருக்கிற உங்களுக்கு நான் அந்த காரியங்களை சொல்ல விரும்புறேன். நீங்கள் அதிகமாக தேவனிடத்துல தேவன் கொடுத்த, இப்ப பாட்டு படிச்சது போல கூட உங்களுக்கு கிடைத்த இறைவனின் கூடைய அழகா சொல்றாரு தீமோத்தேயுட்ட கூட, உனக்கு கூட உனக்கு கொடுத்த அந்த தேவரத்தினை அனல் மூட்டி எழுப்பு அப்படின்றார். நமக்கு தேவன் கொடுத்த இந்த அனாயிண்டிங்க, அந்த அபிஷேகத்தை, இந்த பேச அந்நிய பாஷை பேச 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 you are charge in the spirit. உங்க ஆவியில சார்ஜ் போட்டது மாதிரி அது ஆட்டோமேட்டிக்கா ஆண்டவர் அந்த ஆவியில நம்ம சென்சிட்டிவ் ஆக ஆக நம்ம சரீர செயலுக்கு ஆரம்பிக்கும். நம்ம சரீர செயலுக்கு ஆரம்பிக்க ஆரம்பிக்க நம்ம ஆவி, நமக்குள்ள இருக்கிற ஆவியானவர் எழுந்தருள ஆரம்பிப்பார். நம்ம ஆவியானவர் எழுந்தருள ஆரம்பிச்ச உடனே ஆண்டவர் பயங்கரமா நம்மளை வல்லமையா பயன்படுத்துகிறாரு. இதுக்கு உதாரணமா இயேசு கிறிஸ்துவே ஆவியானவர் இல்லாம ஊழியத்துல கிளம்புறலைங்க. போன வாரத்துல கூட பார்த்தோம், இயேசு கிறிஸ்து ஆவியானவரை பெற்றுக்கொள்ளலாம், அதாவது ஆவியானவருடைய அந்த இறங்குனதுக்கு அப்புறம் தான் ஊழியத்துல காலை வைக்கிறாங்க. நான் அந்த நாட்கள்ல நேத்து கூட பைபிள் படிக்கும் பொழுது ஆண்டவர் எனக்கு ஒரு வசனத்தை காண்பிச்சாரு. ரோமர் ரோமர்ல சாரி ரோமர்ல இல்ல லூக்கால, அந்த ஆவியின் பலத்தினால அவர் அப்படியே புறப்பட்டு போன உடனே வசனத்தை எடுத்துக்கொள்ளுவோம் ஒரே நிமிஷம். ஆவியின் பலத்தினால வசனத்தை ஆவியின் பலத்தினால புறப்பட்டு போறாரு. போன உடனே அவருடைய கீர்த்தி பயங்கரமா பிரசித்தமாகுது. அங்கதான் லூக்கா நாலாவது அதிகாரம் பதினாலாவது வசனத்தை நம்ம வாசிப்போம். நாலு பதினாலு எடுத்து வாசிக்கலாமா?
ஆவியானவருடைய பலத்தினாலே கலிலேயாவுக்கு திரும்பி போனார். அவருடைய கீர்த்தி சுற்றிலும் இருக்கிற தேசம் எங்கும் பரம்பிற்று.
முடிஞ்சு, அவ்வளவுதான். ஆவியின் பலத்தினால, அந்த ஆவியானவருடைய பலத்தினால ஊழியத்தை ஸ்டார்ட் பண்றாரு. இவர் போய் நான் தான் இயேசு கிறிஸ்து, ஆஹ் அதாவது அப்படி இப்படி எல்லாம் ரொம்ப பிரபலப்படுத்தல. அவர் கீர்த்தியை ஆட்டோமேட்டிக்கா தேசம் எங்கும் பயங்கர பிரசித்தமா ஆவியின் பலத்தினால போய் நிக்கிறாரு. நின்ன உடனே அதே மார்க் ரெண்டாவது அதிகாரத்துல எடுத்துக்கொள்வோம். அவர் ஊழியத்தை ஸ்டார்ட் பண்ணி மார்க் ரெண்டாவது அதிகாரம் லாஸ்ட் வசனம்,
ஆகையால் மனுஷகுமாரன் ஓய்வு நாளுக்கும் ஆண்டவராய் இருக்கிறார்.
சாரி மார்க் சாரி மார்க் ஒன்னாம் அதிகாரம் நாற்பத்தஞ்சு சாரி
உன்னதேனா எவனோ புறப்பட்டு போய் இந்த சங்கதி எங்கும் விளங்கும்படியாக பிரசித்தம் பண்ண தொடங்கினான். அதனால் அவர் வெளியரங்கமாய் பட்டணத்தில் பிரவேசிக்க கூடாமல் வெளியே வனாந்தரமான இடங்களில் தங்கியிருந்தார். எத்திசையிலும் இருந்து ஜனங்கள் அவரிடத்திற்கு வந்தார்கள்.
எத்திசையிலிருந்து ஜனங்கள் அவர் அவரிடத்துல வராங்க. அதே லூக்கா ஐந்தாம் அதிகாரத்துல திரளான ஜனங்கள் வேத வசனத்தின்படி கேட்கும்படி அவரை நெருக்கிறாங்க. ஆவியின் பலத்தினால ஊழியத்தை ஸ்டார்ட் பண்ணாரு நம்ம ஏசப்பா.
பயங்கரமா கீர்த்தி பிரசித்தமாகுது. ஜனங்கள் எல்லாம் இவரு ஜனங்களை தேடி போலங்க, ஜனங்கள் எல்லாம் இவரை தேடி வந்தாங்க. இந்த நாட்கள்ல இன்னைக்கு இந்த இந்த டீம்ல இருக்கிற நாம ஒவ்வொரு நாளும் காலையில ஆவியின் பலத்தினால வீட்டை விட்டு புறப்பட்டோம்னா நிச்சயமா சொல்ல முடியும், உங்களை தேடி ஜனங்களை ஆண்டவர் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துவார். எந்தெந்த எந்தெந்த ஆத்துமாக்கள்லாம் உடைஞ்சு போய் இருதயங்கள் உடைஞ்சு போயிருக்கோ, ஏசாயா அறுபதுல சொல்லப்பட்ட அந்த வாக்குத்தத்தம், இயேசு கிறிஸ்துக்கு சொல்லப்பட்ட அந்த வாக்குத்தத்தம் அன்றைக்கு இயேசு கிறிஸ்துக்கு மாத்திரம் இல்ல, கர்த்தருடைய ஆவியானவர் என்மேல் இருக்கிறார், அது இருதயம் நொறுங்குண்டவர்களை காயம் கட்டவும், கண் திறக்க குருடானவங்களை கண்களை திறக்கவும், அப்படிப்பட்டவங்களுக்காக அதாவது ராஜ்யத்தினுடைய சுவிசேஷத்தை பிரசங்கிக்கவே என்னை அனுப்பினார் என்று இயேசு கிறிஸ்துக்கு சொல்லப்பட்ட அந்த வார்த்தை நமக்கும் தான். இதே ஆவியின் பலத்தினால, கர்த்தருடைய ஆவியான பலத்தினால நம்ம புறப்படும் பொழுது தேவன் நம்மளை கொண்டு செய்கிற காரியம் பயங்கரமா இருக்கும். அது அந்நிய பாஷையில, அதே மாதிரி அந்நிய பாஷை தனிப்பட்ட அந்நிய பாஷையில ஒரு நாலஞ்சு காரியங்கள் இருக்கிறது. இன்னைக்கு நம்ம பண்ற ஒரு பெரிய மிஸ்டேக் என்னன்னா, ஆவியானவரை ஒரு விருந்தாளியை போல ஆரம்பத்துல உள்ள என்ட்ரு பண்ண உடனே ஆவியானவர் உள்ள என்ட்ரு பண்ணணும்னு நல்லா கவனிக்கிறோம். ஆனா கொஞ்ச நாட்கள் ஆக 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 அஹ் கிளம்புற மாதிரி செயல்களை அநேக நேரங்கள்ல நம்ம பண்ணி விடுகிறோம். இது உண்மைதான். ஆஹ் உண்மை மீன்ஸ் அநேக நேரங்கள்ல ஆவியானவரை ஒரே ஒரு காரியத்தை நான் கேட்கும் பொழுது நம்ம ஆவியானவர் துக்கப்படுகிற மாதிரி நம்ம நடந்து கொள்கிறோமா? ஆவியானவர் நமக்குள்ள இருந்து இந்த நேரத்துல அன்னைக்கு பிதா இயேசு கிறிஸ்து குறித்து சாட்சி கொடுக்கிறாரு. மறுரூப மலையில பேதுரு, யாக்கோபு, யோவானு இயேசு கிறிஸ்து மூ போறாங்க. போன உடனே மேல மறுரூப மலையில எலியா மோசேயும் பேசுகிறவ காணப்படுறாங்க. அங்க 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 ஆண்டவர் பிதா சாட்சி கொடுக்கிறாரு, இயேசு இவர் என்னுடைய நேசகுமார், இவர்ல பிரியமா இருக்கிறார், இவருக்கு செவி கொடுங்கன்னு சொல்லி சாட்சி கொடுக்கிறாரு. இந்த நாட்கள்ல ஆண்டவர் உங்களுக்குள்ளே எனக்குள்ளேயே ஆவியானவர் இருக்கிறபடினால இயேசு கிறிஸ்து நம்மளை குறித்து ஆவியானவர் நமக்குள்ள மீட்கப்படும் நாளுக்கு இந்த முத்திரையாக இருக்கிற பரிசுத்த ஆவியானவர் துக்கப்படுத்தாத இருங்கன்னு சொல்லி வசனம் இருக்கு. நம்ம பரிசுத்த ஆவியானவர் துக்கப்படுத்துகிறவர்களாக இருக்கிறோமா, இல்ல பரிசுத்த ஆவியானவர் சந்தோஷப்படுத்துகிறவர்களாக இருக்கிறோமான்னு கொஞ்சம் யோசிச்சு பார்த்தோம்னா நம்ம ஆண்டவர் பலப்படுத்துவார். உண்மைதான், அவர் நம்மளை பலப்படுத்துகிறவரா இருக்கிறார், பலவீனங்களை உதவி செஞ்சு நம்மளை பலப்படுத்துகிறவரா இருக்கிறார். அதே மாதிரி இந்த தனி அந்நிய பாஷையினுடைய வகைகளை நம்ம கொஞ்சம் பார்க்கலாம். என்ன அப்படின்னா, சுத்தி ஆஹ் தனிப்பட்ட அந்நிய பாஷை. அந்நிய பாஷையிலே வெறும் அந்நிய பாஷைனா ஒண்ணு அப்படிங்கிற மாதிரி இல்ல, தனிப்பட்ட அந்நிய பாஷை நமக்கும் தேவனுக்கு மாத்திரம் இருக்கிற அந்நிய பாஷை, அது தனிப்பட்ட அந்நிய பாஷை. அது ஒரு சில நேரம் நம்ம விளங்கி கொள்ள முடியாது, ஒரு சில நேரங்கள்ல காரியங்களை ஆண்டவர் வெளிப்படுத்துவார். அதே மாதிரி சுத்திகரி சுத்திகரிக்கிற பாஷை, சுத்திகரிக்கிற பாஷை ஆஹ் இந்த காரியங்களை ஏசாயா செப்பனியா மூணு ஒன்பது எடுத்து வாசிக்கலாமா? செப்பனியா மூணு ஒன்பது.
அப்பொழுது ஜனங்கள் எல்லாரும் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொண்டு ஒருமனப்பட்டு அவருக்கு ஆராதனை செய்யும்படிக்கு நான் அவர்கள் பாசையை சுத்தமான பாசையாக மாற பண்ணுவேன்.
சுத்தமான பாசையாக மாற பண்ணுவேன்.
ஆமென்.
ஹல்லேலூயா. நீங்க அந்நிய பாஷையில பேச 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 பிசாசு சொல்லுவான், ஏய் நீ பர்ஃபெக்ட் கிடையாது, நீ எல்லாம் அந்நிய பாஷை பேசுறியா அப்படின்னு பக்கத்துல வந்து சொல்லுவான். ஆனா ஒண்ணு மாத்திரம் இந்த நாட்கள்ல எனக்கு ஆண்டவர் கற்றுக் கொடுத்தது, நான் பேச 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 என் ஆண்டவர் சுத்தமாக்குறாரு. நான் சுத்தமாகறதுனால நான் பேசல, நான் பேச பேச நாளுக்கு நாள் ஆண்டவர் சுத்தமாக்கி கொண்டே இருக்கிறார். இந்த டீம்ல இருக்கிற நம்மளும் பேச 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 நம்ம சுத்தமாய் கொண்டே இருப்போம். அது ஒண்ணு மாத்திரம் தெரியும் எனக்கு, நீங்களும் நானும் அந்நிய பாஷை பேச பேச பிசாசு ஓடும், வியாதி ஓடும், அற்புதம் நடக்கும். குடும்பத்திலே பெரிய பெரிய அற்புதம் அடையாளங்கள்லாம் தேவன் நம்மளை கொண்டு பலமா இந்த பட்டணத்துல இருக்கிற இடங்கள்ல பயங்கரமா செய்ய அவர் போதுமானவரா இருக்கிறார்.
ஆமென்.
நான் விசுவாசிக்கிற இந்த டீமை கொண்டு தேவன் செய்கிற காரியம் பயங்கரமா இருக்கும்.
ஆமென். ஸ்தோத்திரம்.
நான் இந்த நாட்கள்ல சென்னையில அன்னைக்கு மெசேஜ் கொடுக்க வரும்போது ஏதோ சாதாரணமா சாதாரணமா நீங்க ஆரம்பிச்சிருக்கலாம்.
ஆமென்.
ஆனா ஒண்ணு மாத்திரம், சாதாரணமா துவங்கின இந்த காரியங்களை தேவன் வெளியரங்கமா செய்ய ஆண்டவர் அப்படிப்பட்ட நாட்களுக்குள்ளாக இந்த டீம் இருக்கிற எல்லாரையும் ஒவ்வொருத்தரையும் ஒருத்தரையும் விட போறதில்லை, எல்லாத்தையும் தேவன் வல்லமையா பயன்படுத்த போகிறாரு. அநேக நாடுகளுக்கு இந்த காரியங்களை கொண்டு போக போகிறார். நிச்சயமா நான் விசுவாசிக்கிறேன். ஏன்னா வார்த்தையை அனுப்புனார்னா அந்த வார்த்தை வெறுமையா திரும்பாது, அது அனுப்பப்பட்ட நோக்கம் நிறைவேறும். நிச்சயமா இந்த நாட்கள்ல நம்ம அதிகமாக அந்நிய பாஷை பேசுவோம். நம்ம டீமை இன்னைக்கு வேணா சென்னையில மாத்திரம் உங்களுக்கு தெரியல, ஒரு சில இடங்கள்ல தெரியல, இனி வரப்போற நாட்கள்ல பல மாவட்டங்களுக்கு ஆண்டவர் தெரியப்படுத்த போகிறார். நான் அப்படிதான் விசுவாசிக்கிறேன். இந்த டீம்ல இருக்கிற உங்களை நீங்க சாதாரணமாவங்களா வீட்டுல இருக்கலாம். இப்படிதான் ஒரு இந்த காரியத்தை சடனா ப்ரிப்பேர் பண்ணல ஒரு காரியத்தை ஆவியானவர் ஞாபகப்படுத்துறாரு. ஒரு வீட்டுல வேலை பார்க்கக்கூடிய ஒரு ஒரு ஹவுஸ் ஒய்ஃப், அவங்களுடைய வேலை என்னன்னா ஹவுஸ் ஒய்ஃப் தான். வீட்டுல சமைக்கணும், அந்த மாதிரி பண்ணணும், குடும்பத்தை பாத்துக்கணும், இப்படிதான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்களாம். உம் ஒரு நாள் ஆண்டவருக்காக ஏதாவது செய்யணும்னு சொல்லி விருப்பப்பட்டிருக்கிறாங்க. விருப்பப்பட்டு ஆண்டவருக்காக பயங்கரமா ஓடுன்னு சொல்லி விருப்பப்பட்டிருக்காங்க. ஆனா அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலை என்னன்னா ஹவுஸ் ஒய்ஃப் தான். வீட்டுல பாத்திரம் விளக்குறது, ட்ரெஸ்ஸை வாஷ் பண்றது, சமைக்கிறது, பிள்ளைங்களை பாத்துக்கிறது, வீட்டுக்காரருக்கு கவனிச்சுக்கிறது, இதுதான் வேலை. ஆனா அப்படிப்பட்ட ஹவுஸ் ஒய்ஃப நாள் ஒன்று வந்தது, பல நாடுகளுக்கு, அந்த அவங்க நேம் நான் மறந்துட்டேன், நான் வேணா அது அதை சர்ச் பண்ணி சொல்றேன். பல நாடுகளுக்கு ஆண்டவர் கூட்டு போனார். அவங்க செஞ்ச ஒரே ஒரு காரியம், நல்லா கவனிங்க, முக்கியமான விஷயம். அவங்க கிச்சன்ல தான் இருந்தாங்க, பாத்திரம் தான் விளக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அவங்கள தேவன் பல நாடுகளுக்கு கொண்டு போனார். அவங்க ஒரே ஒரு காரியம் பண்ணாங்க. என்ன பண்ணாங்கன்னா, அவங்க பல நாடுகளுக்கு அவங்க பிசிக்கலா கால் வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு வேர்ல்டு மேப்பை கையில வாங்கினாங்களாம். அந்த வேர்ல்டு மேப்பை கையில வாங்கிட்டு, ஒரு உலக மேப்பை கையில வாங்கிட்டு, அந்த கையில வாங்கி இப்படி வச்சுக்கிட்டு ஒவ்வொரு கண்ட்ரிலியா கைய வச்சு, ஆண்டவரே இப்ப நான் அந்த நாட்டுல நிக்கிறேன், ஆண்டவரே இந்த நாட்டுல நீங்க என்ன கொண்டு போறீங்க, இந்த நாட்டுல உங்க வார்த்தையை நான் பிரசங்கம் பண்ண போறேன், உங்க வார்த்தையை நான் சுமந்து கொண்டு போறேன்னு ஒவ்வொரு நாடா பேரை சொல்லி சொல்லி அவங்க அதாவது பிசிக்கலா அந்த நாட்டுக்கு போல, அவங்க சரீர பிரகாரமா அந்த நாட்டுல போய் கால் வைக்கல, சரீர பிரகாரமா அந்த நாட்டுல இறங்கல. ஆனா அவங்க அந்த கிச்சனுக்குள்ள அவங்க வேலை பார்த்து கொண்டிருக்கிற அந்த அந்த ரூமுக்குள்ள உட்கார்ந்துகிட்டு மேப்ப வச்சுக்கிட்டு ஆவியில அவங்க டிராவல் பண்ணாங்க. ஆவியில விசுவாசத்தோட நான் இந்த கண்ட்ரில இருக்கிற இந்த கண்ட்ரி ஜனங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன், இந்த கண்ட்ரியில நான் வார்த்தையை பிரசங்கம் பண்றேன் அப்படின்னு சொல்லி அவங்க ஒவ்வொரு கண்ட்ரிய பேர் சொல்லி சொல்லி ஜெபம் பண்ணி அவங்க ஆவியில முத டிராவல் பண்ணாங்க. நாள் ஒன்று வந்தது, அவங்க ஆவியில டிராவல் பண்ணாங்க. ஆனா தேவன் ரியலாவே அவங்க எந்தெந்த நாட்டுல கைய வச்சு ஜெபம் பண்ணாங்களோ எல்லா நாடுகளுக்கும் ஆண்டவர் அவங்களை தூக்கி கொண்டு போனார். அன்னைக்கு பிலிப்பு தூக்கி கொண்டு போனது போல எல்லா கண்ட்ரிக்கும் அவங்களுக்கு அறிமுகம் கிடையாது, அவங்க பிரபலமானவங்க கிடையாது. ஆனா நாள் ஒன்று வந்தது, தேவன் அவர்களை தூக்கி பயன்படுத்தினார். பயங்கரமா அவங்க ஒவ்வொரு நாளும் பரிசுத்த ஆவியினால நிரம்பி தேவனுக்காக அவர் கொடுக்கப்பட்ட வேலை, வீட்டுல ஹவுஸ் ஒய்ஃபா தான் இருந்தாங்க. ஆனா முயற்சி எடுத்தாங்க, பிரயாசப்பட்டாங்க, ஆண்டவர் பார்த்தாரு, தூக்குனார். அதே மாதிரி இந்த டீம்ல இருக்கிறவங்க நீங்க ஹவுஸ் ஒய்ஃப் ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கலாம், வீட்டுல இருக்கலாம், அதாவது உங்களுக்குன்னு ஒரு கொடுக்கப்பட்ட காரியம் சின்னதா இருக்கலாம். இல்ல இல்ல ஆனா நீங்க நீங்க உங்களுடைய வாஞ்சை எவ்வளவோ, உங்களுடைய லிமிட் என்ன நீங்க மைண்ட்ல செட் பண்ணிருக்கிறீங்களோ அதன்படி அதுதான் ஆண்டவர் செய்வார். தயவு செய்து லிமிட் நீங்க கம்மியா செட் பண்ணிருப்பீங்கன்னா இல்ல இல்ல நீங்க அதிகமா செட் பண்ணும்படியா ஆண்டவர் உங்களுக்கு இந்த நாட்கள்ல இந்த இந்த நேரத்துல இந்த சாட்சி சொல்லி ஞாபகப்படுத்துறாரு. அது மாத்திரம் இல்ல, அந்நிய பாஷைக்குள்ள போயிடும். தனிப்பட்ட அந்நிய பாஷை, சுத்தி இருக்கிற அந்நிய பாஷை, ஜெப அந்நிய பாஷை, பப்ளிக்ல பேசக்கூடிய அந்நிய பாஷை இருக்கு, அதுக்கு வியாக்கியானம் பண்ணுவாங்க. அதை குறித்து தான் பவுல் சொல்றாரு, உங்கள அந்நிய பாஷை பேசுகிறவன் வியாக்கியானம் பண்ண கடவன். அது வந்து பப்ளிக் அந்நிய பாஷை. பிரைசிங் அந்நிய பாஷை, அந்நிய பாஷையிலேயே துதிக்கலாம், அந்நிய பாஷையிலேயே ஜெபிக்கலாம். அந்நிய பாஷை பேச பேச நம்ம சுத்தமாவோம். அந்நிய பாஷை பேச பேச ஒரு நாள் என்னுடைய வாழ்க்கையில நடந்தது, காலையில எழுந்தோடனே அந்நிய பாஷை பேச வச்சாங்க ஆண்டவரு. என்னன்னு தெரியல, ஒரு காரியத்துக்காக பேச வச்சுட்டே இருந்தாங்க. கொஞ்ச நேரம் பேசிட்டே இருந்தேன், ரொம்ப நேரம் பேசிட்டே இருந்தேன், என்ன என்னமோ நடக்குதுன்னு தெரிஞ்சு. அதுக்கப்புறம் தான் டப்புன்னு எனக்கு ஸ்டாப் ஆச்சு. என்னன்னா, என்னை இங்க ஜெபிக்க வச்சு அங்க யாருக்கோ ஒரு ஆளுக்கு ஏதோ ஒரு ஆபத்துல இருந்து விடுதலை கொடுத்திருக்கிறாரு. அப்படிதான் ஆண்டவர் நிறைய நேரம் செய்வாருங்க. அந்நிய பாஷையில பேசும்போது நம்ம குடும்பத்துல என்ன நடக்க போதோ முன்னக்கூடியே ஆவியானவருக்கு தெரியும். நான் எப்பயுமே காலையில பண்ற ஒரு விஷயம், என்னுடைய ஃபிளஷ் பட்டனை, மாம்ச பட்டனை ஆஃப் பண்ணிட்டு ஆவியானவர் உங்க பட்டனை ஆன் பண்றேன், இனி நீங்களும் நானும் சேர்ந்து ஜெபிக்க போறோம். அப்படிதான் ஜெபம் பண்றது. ஆவியானவர் நம்மளுடைய ஜெபத்தை அவர் கண்ட்ரோல் பண்றாரு, பயங்கரமா நடத்துகிறார். அது போல் இதுக்கு நான் ஒரு ரெண்டு சாட்சியை சொல்லணும்னு நான் விரும்புறேன். என்ன சாட்சி அப்படின்னா, உம் ஒரு ஒரு ஆர்மி ஆபீசரு அந்நிய பாஷை பேசுனா என்ன பலன், பிரதிபலன் ஆண்டவர் செய்யறாரு அப்படிங்கிறத ஒரு ஆர்மி ஆபீசர், அந்த ஆர்மி ஆபீசரு அவங்களுடைய மனைவி மறைவா ரட்சிக்கப்பட்டு, மறைமுகமா ரட்சிக்கப்பட்டு சர்ச்சுக்கு போறாங்க. ஆர்மி ஆபீசரு அவங்க அங்க ஆர்மியில ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இவங்க அவருக்கு தெரியாம சண்டே சண்டே சர்ச்சுக்கு போயிட்டு வந்துருவாங்க. இப்படியா இருந்து இப்படியா இருந்துட்டு இருந்தாங்க. வேற எங்கேயும் இல்ல, எஸ்ஏகே பிரான்சிஸோடைய மீட்டிங் எல்லாம் போய் அவங்க ரட்சிக்கப்பட்டிருக்காங்க.
இது நடந்த சம்பவம். இப்ப அந்த ஆர்மி ஆபீசர் ஒரு நாள் சொல்லாம கொள்ளாம வீட்டுக்கு வந்து பார்க்கும் பொழுது இந்த அம்மா ஒரு மீட்டிங்காக எங்கேயோ போயிட்டாங்க. மீட்டிங்காக போயிட்டாங்க. மீட்டிங் முடிஞ்சிட்டு அஹ் கிளம்புறதுக்கு முன்னாடி போன் வந்துருச்சு, இந்த மாதிரி உங்க வீட்டுக்காரு வீட்டுக்கு வந்துட்டாரு, பக்கத்து வீட்டுக்காரங்க எல்லாம் பயங்கரமா போட்டு கொடுத்துட்டாங்க, இந்த மாதிரி உங்க ம- உங்க மனைவி மா வார வாரம் சர்ச்சுக்கு போறாங்க அப்படின்ட்டு இவரு தீர்மானம் பண்ணிட்டாரு, இன்னைக்கு வரட்டும், இவளை ஒரு கை பார்க்கணும், இவளை மண்டையை உடைக்கணும் அப்படின்னு சொல்லி பயங்கரமா இவளை வீட்டுல அடைச்சு வைக்கணும் அப்படின்னு சொல்லி பயங்கரமா பிளான் பண்ணி பக்காவா பிளான் பண்ணி இவளை இனிமே பயங்கரமா கோவத்துல இருக்கிறாரு. இவங்களும் பிரேயர் முடிச்சுட்டு வராங்க. இவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, நியூஸ் தெரிஞ்சிருச்சு, வீட்டுக்காரர் வீட்டுக்கு வந்துட்டாரு, நம்மளை என்ன செய்ய போறாருன்ட்டு இவங்க ஒண்ணுமே பண்ணல. நேரா வீட்டுக்குள்ள போனாங்க. அவர் இன்னொரு ரூம்ல இருந்திருப்பார் போல. வீட்டுக்குள்ள போய் அவங்களுடைய ரூம்ல போய் கதவை பூட்டிட்டு அந்நிய பாஷையில பேச ஆரம்பிச்சாங்க. ஆவியானவர் அந்த நேரத்துல அவங்களை டேக் ஓவர் பண்ணிட்டாங்க. அந்நிய பாஷையில பேச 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 அந்த ஆர்மி ஆபீசரு அப்படியே அந்த ரூம் பக்கத்துல வந்தவரு அப்படியே அப்படியே பொத்துன்னு கீழே விழுந்தாரு. என்ன நடந்துச்சுன்னா, அவங்க அங்க பேசுறாங்க, இவருக்கு ஹிந்தில, அவங்களுக்கு ஹிந்தியே தெரியாது. ஹிந்தி லாங்குவேஜ்ல இவர் ஆர்மி இடத்துல என்னென்ன தப்பு பண்ணாரு, அதாவது மறைமுகமா எத்தனை பேர்லாம் கொன்னாருங்கிறத, அதாவது ரகசியமா ஆர்மிக்கு தெரியாம ஒரு சில காரியத்தெல்லாம் அவர் சீக்கிரட்டா பண்ணியிருந்திருக்கிறாரு. அது எல்லாத்தையும் அந்த அவங்க மிஸ்ஸஸ் டங்க்ல பேச பேச ஆவியானவர் ஹிந்தில அவங்களுக்கு அப்படியே சொல்லியிருக்கிறாரு. எப்படி இவளுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி உளுந்தடிச்சு கீழே விழுந்து அழுது அந்த நேரத்திலேயே ஆண்டவர் ஏற்றுக்கொண்டு, அந்த அம்மாவுக்கு அந்த அளவுக்குலாம் படிப்பறிவு இல்லை, அவங்களுக்கு அந்நிய பாஷை தெரியும். எஸ் ஏ கே பிரான்சிஸ் மீட்டிங்ல போய் அந்நிய பாஷை வரத்தை பெற்றுக்கொண்டாங்க, அதை அதிகமா பேசுறாங்க. இந்த அம்மா அந்நிய பாஷை பேசுனாங்க, ஆர்மி ஆபீசர் மனம் திரும்பினாரு, இன்னைக்கு குடும்பமா ரட்சிக்கப்பட்டு பயங்கரமா இருக்கிறாங்க. அதே மாதிரிதான் ஒரு இடத்துல இன்னொரு சாட்சியும் சொல்லிடுறேன். அந்நிய பாஷை பேசுனதுனால என்னென்னலாம் ஆண்டவர் பண்றாருங்கிறதுனால, இது ஏன் இந்த காரியங்களை நான் உங்களுக்கு இந்த நாட்கள்ல தெரியப்படுத்து, ஆவியான தெரியப்படுத்து, நீங்க அதிகமாக அந்நிய பாஷை பேச வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். ஏன்னா இது இன்னைக்கு நம்ம என்ன கிறிஸ்தவங்க என்ன பண்ணிட்டோம், அது அந்நியமான பாஷையாவே மாத்திட்டோம். அதாவது யாரோ பேசுவாங்க அப்படின்ட்டு இல்ல இல்ல, அது நமக்கு தேவன் கொடுத்த ஒரு பாஷை. அதுக்கப்புறம் இன்னொரு டெஸ்டிமோனி என்ன அப்படின்னா, ஒரு மரண படுக்கையில ஒரு வாலிபன், ஒரு வாலிப தங்க ஒரு தங்கச்சி அஹ் படுத்து கிடக்குறா. படுத்து கிடக்கும் போது நல்ல ஒரு இளம் வாலிபர்கள், ஆண்டவருக்காக ஊழியம் செய்யக்கூடிய ஊழியர்கள் போயிருக்கிறாங்க. போன உடனே இவங்க ஒண்ணுமே பண்ணல. போன உடனே அவ்வளவுதான், இன்னும் கொஞ்சம் ஒரு சில நேரங்கள்ல மரிக்க போறாங்கன்னு தெரிஞ்சிச்சு. போனாங்க. போய் இவங்க தமிழ்ல கூட ஜெபம் பண்ணல. ரெண்டு பேரும் ஃபயரா அக்னியில டங்ஸ்ல பேசினாங்க. பேசின உடனே கண்ணை திறக்கிறாங்க. பக்கத்துல ஒரு ரெண்டு ஸ்பிரிட், அதாவது ஒரு மரணத்தின் ஆவி அவங்க பக்கத்துலயே ரெடியா நிக்குது, எப்ப இப்ப தூக்கிட்டு போலாம் அப்படின்ட்டு. இவங்க பேச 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 அந்த ஆவி ஐயோ எரியுதே எரியுதே எரியுதேன்ட்டு அந்த வீட்டை விட்டு புறப்பட்டு போன உடனே அந்த தங்க அந்த ஸ்பாட்லயே சரியாயி உடனே எழுந்துட்டான். அந்த மாதிரி அந்நிய பாஷை பேசும்போது நமக்கே தெரியாது இன்னைக்கு பதினோரு மணிக்கு நமக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம ஆவியானவர்கிட்ட ஹேண்ட் ஓவர் கொடுத்த உடனே அவரே ஜெபம் பண்ண வச்சு அவரே காரியங்களை நடக்கிறது. இது பவர்ஃபுல்லான ஜெபம். அதனால இந்த நாட்கள்ல நீங்க அந்நிய பாஷை அதிகமாக பேசும்படி பவுல் சொல்றாரு. நம்ம எல்லாருமே பவுலை பாக்குறோம். வேதத்துல புதிய ஏற்பாடுல அதிகமாக இயேசு கிறிஸ்துக்கு அடுத்தபடியாக ஊழியம் செய்தவர்னா அது பவுலு தான். அநேக நிருபங்களை எழுதினவர்னா அது பவுலு தான். அவர் சொல்றாரு, உங்க எல்லாரிலும் என்ன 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 பேசுறாருன்னா, நான் தான் அதிகமா என்ன பேசுறேன், பாஷைகளை பேசுறேன். பவுலுக்கு கிடைக்கப்பட்ட வெளிப்பாடு ஆபிரகாமுக்கோ ஈசாக்குக்கோ யாக்கோப்புக்கோ பழைய ஏற்பாடு காலத்துல ஒரு ஆளுக்கும் பவுலுக்கு கிடைக்கப்பட்ட வெளிப்பாடு கிடைக்கவே இல்லை. பவுலுக்கு எப்படி இவ்வளவு வெளிப்பாடு, எல்லா வேத வல்லுநர் எப்படி பவுலுக்கு இவ்வளவு வெளிப்பாடு கிடைச்சிதுன்னா ஒரே ஒரு சீக்கிரட் தான், அவர் அதிகமாக பாஷைகளை பேசுகிறவர். தேவன் கொடுத்த அந்நிய பாஷை அதிகமாக பேச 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 அவருக்கு அநேக வெளிப்பாடுகளை ஆண்டவர் கொடுத்து கொண்டே இருக்கிறாரு. ஹல்லேலூயா. இந்த நாட்களை நீங்க அதிகமாக அந்நிய பாஷை பேசுவீங்கன்னு என்று விரும்புறேன். அந்நிய பாஷை பேசல, அந்த வரம் பெற்றுக்கொள்ளல அப்படின்னா ஒன்னே ஒண்ணு மாத்திரம்தான், ஆவியானவர் உங்களுக்குள்ள வந்துட்டாரு. ஆவியானவர் வரும்பொழுது ஒன்பது வகையான வரத்தோட தான் உள்ள வந்திருக்கிறாரு. நீங்க உங்களை முழுவதும் சரண்டர் பண்ணும் பொழுது ஆவியானவர் அந்த பாஷையில நிரப்புவாரு. பரிசுத்த ஆவியானவர் அபிஷேகம் பண்ணுவாரு. அபிஷேகம் பண்ணி உங்களை அந்நிய பாஷையில பேச வைப்பாரு. இப்போ ஒரு கடைசி அஞ்சு நிமிஷம் நம்ம எல்லாருமே இதுல டீம்ல பேச போறோம். பெற்றுக்கொண்டவங்க எத்தனை பேருன்னு எனக்கு தெரியல. பேசலாமா கடைசி அஞ்சு நிமிஷம்?
ஆ ஓகேம்மா.
வீராமா?
ஆ எஸ்மா, பண்ணலாமா? ம், ஸ்தோத்திரம்
பேசலாம் பேசலாம். ம்.
ஆ ஓகே ஓகே
ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்.
ஓகே. ஒரு